என்ன சாப்பிட போறோம் அம்மா? சாட் சாப்பிட போறோமா? சரி வாங்க, ஜாலியா இருக்கா? ஹாய் சொல்லுங்க. ஜெய்மி. வணக்கம், welcome back to our Merlin Days YouTube channel. இன்னைக்கு நம்ம ஒரு நார்த் இந்தியன் ஸ்டைல் சாட் சாப்பிட போறோம். ரொம்ப நல்லா இருக்கும். பெங்களூர்ல ஈவினிங் டைம்ல நல்லா கூலா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டைம்ல நல்லா சுட சுட நார்த் இந்தியன் ஸ்டைல் சாட் சாப்பிட போறோம். பொம்பாட் சாட் கிடைச்சது. இது வந்து T C Palya மெயின் ரோட்ல இருக்குது. உங்களுக்கு ஃபுல் லிங்க் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க ரொம்ப ஜாலியா இருக்காங்க பசங்க எல்லாம். நம்ம இன்னைக்கு சூப்பரா சாட் சாப்பிட போறோம் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்த் இந்தியன் ஸ்டைல்னால டிஃப்ரெண்டா இருக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ள போலாம். இங்க வந்து ஃப்ரெண்ட்ஸ் இப்ப வெளியே ஃபுல்லா உள்ளுக்கு வந்து சின்ன ஷாப் தான், ஆனா நீட்டா இருக்கு, நல்லா இருக்கு. ஆனா உள்ளுக்கு வந்து உட்கார இடத்துல என்ன ஃபுல்லாயிடுச்சு. ரெண்டு டேபிள் தான் இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வெளியே நல்லா காத்தோட்டமா உட்காந்துருக்கோம். வெளியே டேபிள் இருக்காங்க, அதுல உட்காந்துருக்கோம். அதனால சவுண்ட் எல்லாம் நிறைய வெஹிக்கிள்ஸ் எல்லாம் போற சவுண்ட் கேட்கும் ஃப்ரெண்ட்ஸ். டிஸ்டர்பன்ஸா இருந்தா சாரி ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம ஆர்டர் 5 இது ஆர்டர் பண்ணிருக்கோம். 5 டிஷ் ஆர்டர் பண்ணிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து 3 வந்துருச்சு. இது வந்து peri peri paneer tacos. Peri peri paneer tacos நல்லா பன்னீரை உள்ளுக்கு ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க, ஆனியன் எல்லாம் போட்டு tacos ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து வடப்பாவ் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்குள்ள உருளைக்கிழங்கு ஏதோ ஸ்டஃப் பண்ணி வச்சிருக்காங்க, பச்சை மிளகா கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நல்லா இருக்கும். ஏற்கனவே நான் சாப்பிட்டுருக்கிறேன். இது வந்து யூஸ்வல் pani puri ஃப்ரெண்ட்ஸ். எப்பயும் நம்ம சாப்பிடுற pani puri ஃப்ரெண்ட்ஸ். இது நெக்ஸ்ட் ரெண்டு டிஷ் டிஃப்ரெண்டா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அது வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். pani puri வந்துருச்சு. கார்லிக் pasta sizzler வரணும். Pasta sizzler.
இது வந்து ஃப்ரெண்ட்ஸ் pasta sizzler ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து இது கார்ன் சீஸ் பால்ஸ். இது வந்து பொட்டேட்டோ கொடுத்துருக்காங்க, அந்த கிரீன் ஒயிட் சாஸ் ஊத்திருக்காங்க. இதுக்கு ரெண்டு பிரெட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ், garlic bread மாதிரி. அப்புறம் பாஸ்தா வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். கேரட், ப்ரோக்கோலி, கிரீன் பீஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நம்ம pasta sizzler சாப்பிடலாம். எல்லாம் கார்னு எல்லாம் போட்டிருக்காங்க, ஒயிட் சாஸ் எல்லாம் இருக்கு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே இருக்குது. எல்லா வெஜிடபிள்ஸ் போட்டிருக்காங்க பாருங்க. சூப்பரா இருக்கும் taste. அதுக்கடுத்து இப்ப வந்து நம்ம நான் ஷேர் பண்ணிட்டேன். நீ பாதி, தெய்வ பாதி. இரு, இரு. கொடுக்குறது உனக்கு பாதி, தெய்வ பாதி, ஷேர் பண்ணி சாப்பிடணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ஸ்வீட் கார்ன் சீஸ் பால் சாப்பிடலாமா? Good bye. Okay friends, மழை வந்துருச்சு, அதனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்குது. sizzler வெஜிடபிள்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க, ரொம்ப ஹெல்த்தியா இருக்கு. இந்த ஒயிட் சாஸ் ரொம்ப டேஸ்டா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். மைல்டா இருக்குது காரம். நெக்ஸ்ட் வந்து நம்ம பெரி பெரி பன்னீர் tacos சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். பன்னீர் உள்ளுக்கு பெரி பெரி பன்னீர் இது இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லா வெஜிடபிள்ஸும் போட்டிருக்காங்க, ஆனியன் எல்லாம் போட்டிருக்காங்க.
ரெண்டு பேர்
சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
சித்தப்பா.
But the other one I didn't that's why. This one you have.
பெரி பெரி பன்னீரோட காரம், அந்த வெளியே tacos வந்து வெளியே கிறிஸ்பியா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உள்ளுக்கு நல்லா ஜூசியா, இந்த ஒயிட் சாஸோட ஃபிளேவர் வந்து அட்டகாசமா இருக்கும். நீங்க எடுத்துக்கோங்கம்மா. சதீஷ், நீயும் தெய்விக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க, நானும் அம்மும் ஷேர் பண்ணிக்கோங்க. அம்மு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், tacos ரொம்ப நல்லா இருக்கு. பசங்களுக்கு இந்த சாட்ஸ் எல்லாம் ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வந்து நம்ம வடைப்பாவ் சாப்பிட போறோம். வடைப்பாவ்ல உருளைக்கிழங்கு நல்லா ஸ்டஃப் பண்ணிருக்காங்க. அது கூட சேர்த்து வச்சு நம்ம எப்பயுமே இது ஒரு கடி கடிச்சிட்டு பச்சை மிளகா நல்லா ஆயில ஃப்ரை பண்ணி வச்சிருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். இது ரெண்டையும் சேர்த்து சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லா இருக்கும். வடைப்பாவ் ஃப்ரெண்ட்ஸ், இது ரொம்ப நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வடைப்பாவ் வந்து ரொம்ப நல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் உருளைக்கிழங்கு வச்சிருப்பாங்க ஸ்டஃபிங்க, அது ஒரு கடி, பச்சை மிளகாவும் ஃப்ரை பண்ணி வச்சிருப்பாங்க. சேர்த்து சாப்பிட்டு பார்க்கலாமா?
ಯಾವುದು ಮಾಡ್ತೀವಿ ನೀವೇ ನಮಗ್ ಬೈತೀರಲ್ಲ.
பச்சை மிளகாவும் சேர்த்து சாப்பிடணும் அட்டகாசமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வடைப்பாவ் சூப்பரா இருக்கு. தெய்வீகத்தை சேர்த்துக்கோங்க. அடுத்து ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சரிங்க. அடுத்து ஜெய் கிட்ட எப்படிமா இருக்கு? ஜெய்விக்கு எப்படிமா இருக்கு? நெக்ஸ்ட் வந்து நம்ம எப்பயும் சாப்பிடுற மாதிரி pani puri இங்க கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்குன்னாங்க, சாப்பிட்டு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு pani puri ரொம்ப பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். மழை வந்ததுனால கொஞ்சம் அந்த கிறிஸ்பினஸ் போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். வெளியே உட்காந்துருக்கனால நான் பானி நல்லா ஊற்றிட்டு சாப்பிட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அட்டகாசமா இருக்கு pani puri. எப்பயும் இருக்கிற மாதிரி இல்லாம டிஃப்ரெண்டா இருக்கு டேஸ்ட். இந்த சைடு நீங்க பெங்களூர்ல இருக்கவங்க இந்த சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த கடையில சாப்பிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டானது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து ரொம்ப டிஃப்ரெண்டானது ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நான் சாப்பிட்டதே இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்றேன் friends. Garlic pull out friends, இது பேரு வந்து garlic pull out. Garlic pull out friends. பாருங்க சீஸ் எப்படி வருதுன்னு பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்கு, சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறதுக்கு. வாவ், ரொம்ப அழகா இருக்கு, பியூட்டிஃபுல்லா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ் பாக்குறதுக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
ரொம்ப.
ரொம்ப
<laughs>
பசங்களுக்கு ஏற்ற ஃப்ரெண்ட்ஸ். கார்லிக் உள்ள பசங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, பிடிக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அவ்வளோ நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது சீஸும் நல்லா அந்த ஸ்பைசஸ் இத்தாலியன் ஹெர்ப்ஸ் எல்லாம் போட்டுருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நல்லா இருக்கு. வெளியே கிறிஸ்பியாகவும் உங்களுக்கு நல்லா ஜூஸியாகவும் சூப்பரா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். டிஃப்ரெண்டா இது வரைக்கும் நான் சாப்பிட்டதில்லை, ஃபர்ஸ்ட் டைம். வெளியே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
No, no, no.
டிஃப்ரெண்டான ஃபிளேவர்ல அட்டகாசமா இருக்கு. நீங்க சாப்பிடுங்க டேஸ்ட் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆமா
நான் pani puri.
இந்தாம்மா. குட்பாயா இருக்கணும்னா அது கூடாது. என்னம்மா தேவி, ஃபர்ஸ்ட் சாப்பிட்டு வாங்கிக்கோ. இந்தா. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எடுக்கும் போதே அவ்வளோ ஜூசியா சூப்பரா எப்படி இருக்கு மாமா? டேஸ்ட் நல்லா இருக்காமா? மழை வந்ததுனால பசங்களுக்கு எல்லாம் மூட் ஆஃப் ஆயிடுச்சு. அதான் அமைதியா இருக்காங்க. வாங்க, ரொம்ப நல்லா இருக்கு பாருங்க.
Ice cream.
வாணியோட டேஸ்ட் அட்டகாசம். புதினா ஸ்மெல்லு, புளிப்பு, எல்லா ஃபிளேவரும் அட்டகாசமா இருக்கு.
0 1 0
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மழை வந்துருச்சு. அதனால சும்மா ஒரு ஈவினிங் டைம்ல ஒரு ஸ்நாக்ஸ் சாப்பிட்டா நல்லா இருக்கும் பசங்க எல்லாம் சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
0
அதனால வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ்.
Cappuccino,
மழை வந்ததுனால சீக்கிரமா வீடியோ முடிக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சாச்சு. ரொம்ப நல்லா இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். TC Palya main ரோட்ல இருக்குது. இந்த சைடு வந்தீங்கன்னா வந்து இந்த கடையில சாப்பிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ಆರೆಂಜ್ ಒಂದು ಕೊಡಿ.
ரொம்ப நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நிறைய பேர் பாக்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஏதாச்சும் ஒண்ணு நான் எது கரெக்டா பண்றேன் தப்பா பண்றேன்னு எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ்.
ಆರೆಂಜ್ ಒಂದು ಕೊಡಿ.
அதனால கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் என்னை திருத்திக்கிற முடியும். Okay friends, tata bye.
Bye, Tata, bye, Tata, bye, Tata, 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 bye.
அம்மா சொல்லுமா, tata பாய்.
Bye.